எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை நம்ம சேனல் Good Heart Good Health க்கு வரவேற்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் தொடர்ந்து நம்மக்கிட்ட ஃபோனில் கேட்டது என்னென்னா, தலைவர் நூற்றி அறுபத்தாறு அது அப்டேட் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்டேட் இல்லை, நான் ஃபுல் விவரத்தையுமே சொல்லிடுறேன். அதாவது தலைவர் நூற்றி அறுபத்தி ஆறு அந்த படத்திற்கான டைட்டில் தலைவர் அப்படின்னே வைங்கன்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து சஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை முருகதாஸ் கன்சிடர் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காரு. அடுத்தது இந்த படத்தை a.r.murugadoss டைரக்ட் பண்ணுறார். இந்த படத்தை லைக்கா ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த படத்திற்கு இசை அனிருத், ஒளிப்பதிவு சந்தோஷ் சிவன், இந்த படத்திற்கு எடிட்டிங் ஸ்ரீகர் பிரசாத், வசனம் ஜெயமோகன், சண்டை காட்சி பீட்டர் ஹெயின், பாடல்கள் விவேக், மேக்கப் பானு, நடனம் பிருந்தா ஷெரீஃப் அண்ட் பாபா பாஸ்கர் அப்படிங்கிற முழு விவரங்களும் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்துடைய படப்பிடிப்பு ஏப்ரல் முதல் வாரத்தில் தொடங்கும் அப்படிங்கிற செய்திகள் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இன்னொன்று, இந்தியன் டூ கிட்டத்தட்ட ட்ராப் ஆகிடுச்சா இல்லை கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ்லையும் லைக் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இப்போ தலைவர் நூற்றி அறுபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு பொங்கலில் வெளியே வரும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற கடைசி கட்ட தகவல். இதை அப்புறம் இன்னொன்று வந்து ஏஆர் முருகதாஸே ரீசெண்டாக வந்து தலைவர் நூற்றி அறுபத்தாறு ஃபுல் அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் ட்விட்டரில். பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்டேட் வரல. நம்ம சேனல்லேருந்து நம்ம இப்போ ஃபுல் அப்டேட் கொடுத்துட்டோம். எப்படி இருக்குது இந்த காம்பினேஷன் யோசிச்சு பாருங்கள். அகைன் பீட்டர் ஹெயின், ஜெயமோகன் கிட்டத்தட்ட பாஷாக்கு அப்புறம் இணைகிறார்னு நினைக்கிறேன். விவேக் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. பானு தலைவர் அப்படியே எங்கே காட்டுறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. அதேமாரி நடனம் பிருந்தா ஷெரீஃப், பாபா பாஸ்கர். பாபா பாஸ்கர் உங்களுக்கு தெரியும் இல்லையா, உள்ளல பாட்டு அவர் தான் அமைச்சிருந்தார். பேட்டையில் சூப்பர் மேக்கிங் சாங். இதேமாரி சூப்பரான காம்பினேஷன் அகைன் செட்டப் ஆகிருக்கு. வாங்க கொண்டாடுவோம் தலைவர் நூற்றி அறுபத்தி ஆறு.